ஆனாலும் இந்த தாவீது இந்த சீயோன் கோட்டை பிடிப்பதற்கான காரணம் என்ன? 10வது வசனம் கடைசி சொல்லப்படுகிறது, சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோட கூட இருந்தார். அவனோட கூட இருந்தார். எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல உண்மையாய் சொல்ல முடியும், என் கூட பிரயாணிக்கிறதற்கு நான் நினைச்சவங்களா என் கூட இல்ல, ஆனா என்னை அழைத்த என் தெய்வம் என்னோடு கூட தான் இருக்கிறார். எனக்கு வாக்கு பண்ணினவர் என்னோடு கூட தான் இருக்கிறார். எனக்கு சொன்னவர் என்னோடு கூட தான் இருக்கிறார். இது போதும் எனக்கு. ஹல்லேலூயா. இது போதும் எனக்கு. ஆமென். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கர்த்தர் இருக்கிறது போதும். தேவையில்லாம மனுஷனை தேடாதீங்க. கர்த்தர் கூட இருக்கிறாரா? எபூசியரே, ஆமென். நீங்க சொல்றதெல்லாம் ரைட்டு தான், இதை சுதந்திரிக்க முடியாது, அதற்கான சூழ்நிலை இல்லை. ஆனா கர்த்தர் என் கூட இருக்கிறதுனால என்னால சொல்ல முடியும். ஆனாலும் நான் சுதந்திரித்துக் கொள்வேன். கர்த்தர் கூட இருப்பதற்கு காரணம் உண்டு. இந்த தாவீது ரெண்டு காரியத்துல உறுதியா இருக்கிறார். ஒன்று, கர்த்தர் அழைத்த அழைப்பு. ரெண்டு, கர்த்தர் கொடுத்த அபிஷேகம். ஒருவன் வாழ்க்கையில் கர்த்தருடைய அழைப்பும் அபிஷேகமும் மாறாமல் இருக்குமானால், இந்த காலையில் இந்த வசனத்தை தியானிக்கும் போது ஆண்டவர் உள்ளத்திலே சொன்ன வார்த்தை இதுதான்: உங்களை அழைத்த அழைப்பும் உங்கள் மேல் உள்ள அபிஷேகமும் உங்களுக்கானதை அடைய பண்ணும். ஹல்லேலூயா. உங்களை அழைத்த அழைப்பும் உங்களுக்குள் இருக்கிற அபிஷேகமும். எனவே தான் ஒரு தேவ பிள்ளை எதுல ரொம்ப கவனமா இருக்கணும்னா, தேவன் அழைத்த அழைப்பை விட்டு மாறாமல் இருக்க. பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதும் போது 2 தெசலோனிக்கேயர் 1வது அதிகாரம் அதனுடைய 12வது வசனத்திலே இப்படி சொல்லுகிறார், நம்முடைய தேவன் உங்களை தமது அழைப்புக்கு பாத்திரராக்கவும், அதாவது நீங்கள் அழைத்த அழைப்புக்கு பாத்திரராக்கவும், அப்படி பாத்திரராக்கும் போது என்ன நடக்கும்? தமது தயவுள்ள சித்தம் முழுவதையும் விசுவாசத்தின் கிரியையும் பலமாய் உங்களிடத்தில் நிறைவேற்றவும் வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்ளுகிறேன். இந்த வசனத்தை புரியும்படி சொல்றேன். அவர் என்ன உங்க மேல சித்தம் வச்சிருக்கிறாரோ அதை பலமாய் நிறைவேற்ற உங்களை கர்த்தர் எதுல அதிகம் பாத்திரமாய் மாற்றுவார் தெரியுமா? அழைத்த அழைப்புக்கு பாத்திரமாய் மாற்றுவாராக. அப்ப அழைத்த அழைப்புக்கு பாத்திரமாய் நடக்கிறவங்க வாழ்க்கையில ஒண்ணு கன்ஃபார்ம், தேவ சித்தம் பலமாய் நிறைவேறும்.